இறைவனை எப்படி உணர முடியும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன பையன் ஒரு காலத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா, ஒரு ரோட்டோரத்தில் போயிட்டு இருக்கான். ஒரு சின்ன கண்ணாடி கிளாஸ் ஆனது அவன் காலில் குத்தி அது வந்து ஃப்யூச்சரில் என்ன ஆகுது அப்படின்னா செப்டிக் ஆயிடுது. அந்த பையனை கூட்டும் போகிறாங்க அவங்க பேரண்ட்ஸு டாக்டர்ஸ்கிட்ட. அப்படி கூட்டும் போகும்போது அந்த டாக்டர் சொல்கிறாரு, பையனுடைய கால் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்தே ஆகணும், இதுக்கு குறைந்தபட்சம் ஒரு 5000 ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பெற்றோர்கள் வந்து ஏழை பெற்றோர்களாக இருக்கிறதுனால காலை எடுத்தே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு, நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் என்ன போய் பார்க்கலாமா அப்படின்னதுக்கு அந்த டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் போனால் கண்டிப்பாக 5000 ரூபாய் ஆகும், ஆனால் எங்கிட்டே பண்ணுறதா நான் 2000 ரூபாயில் இந்த காலை எடுத்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அந்த பேரண்ட்ஸ் அப்படியே அந்த பையனை கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அன்னையிலேருந்து அந்த பையன் வந்து யோசிக்கிறான். என்ன யோசிக்கிறான் அப்படின்னா, காலை எடுக்கக்கூடிய அந்த டாக்டருக்கே நம்ம இவ்வளோ காசு கொடுக்கணும் அப்படின்னா அப்போ அந்த காலை கொடுத்த இறைவனுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு முடிவு எடுக்கிறான். அப்போ முடிவு எடுத்துட்டு ஓடி போய் ஒரு முருகர் கோயிலில் என்ன பண்ணுறான், தினந்தோறும் சுற்றுறான். அவன் 108 முறை 1008 முறை அப்படின்லாம் கணக்கு இல்லாமல் அம்மான்னு தொடர்ந்து சுற்றிட்டே இருக்கிறான். தொடர்ந்து ஒரு 4-5 மாசமாக சுற்றிட்டே இருக்கிறான். இந்த பையன் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து சுற்றிட்டே இருக்கிறான். அப்படி சுற்றிட்டு ஒரு 4-5 மாதமாக ஆகுது. பல மாதங்கள் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த பையனோட கால் வந்து செப்டிக் ஆகாமல் நல்லபடியாக குணமடையுது. அந்த பையன் அப்படின்றது வேற யாரும் இல்லை, மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகள்.